ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga gandhi. நாங்கள் எங்கே இருக்கோன்னு உங்களுக்கே தெரிஞ்சது பேக்ரவுண்டு பார்த்ததுமே. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து மாட்டு பொங்கல். அதனால் நம்ம மாட்டு பொங்கலுக்கு நம்ம வந்து ரெடி ஆகணும். இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மாட்டு பொங்கல் தான் வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. சூரியன் பொங்கல்லாம் பார்த்திங்கன்னா மாடு இல்லாதவங்க தான் சூரியன் பொங்கல் வைப்பாங்க. நம்ம வந்து சூரியன் பொங்கல் வைக்க மாட்டோம், மாட்டு பொங்கல் தான் வைப்போம். இப்போ ஃபஸ்ட்டு என்னன்னா இவ்வளோ பெரிய வாசலில் கூட்டி சாணி தெளித்து கோலம் போடணும். சாணி எங்கள் மாமியார் தெளிச்சிட்டாங்க, பாதி வாசல் நான் கூட்டிட்டேன், பாதி வாசல் அவங்க கூட்டிட்டாங்க. அதுக்கு மேலே என்னால் கூட்ட முடியல, இழப்பு வாங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இங்கே கோலம் போட போகிறோம். இந்த கோலம் தான் நான் போட போகிறேன். சரி, நான் உங்களுக்கு போட்டுட்டு காமிக்கிறேன். ஒரு கோலம் போ போட்டு வச்சு ஒரு கோலம் வந்து பார்த்து வச்சுருக்கேன். அந்த கோலம் தான் இப்போ நான் போட போகிறேன். கோலம் போட்டுட்டு அடுத்தது போய் பானை வாங்க போகிறோம், கரும்பு வாங்க போகிறோம். மாட்டுக்கு மூக்கணாங்கயிறுலாம் வாங்கிட்டு வந்து வச்சாச்சு, அங்கே இருக்குது, கையில் இருக்குது. மாட்டுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரே ஜாலி தான், குளிக்க வச்சு புது ட்ரெஸ் தான். சரி, கோலம் போட்டலாமா?
ம்.
இங்கே போட்டலாமா? இந்த இடத்துல இங்கே போட்டோம்னா அங்கே பொங்கல் வைக்கிறப்ப அங்கே போட்டுடலாம்.
ம்.
ஆ கொண்டாமா. அப்படியே உங்கள் அப்பா உங்கள் அப்பா பாருங்க, கலர் மாவுக்கு எவ்வளோ பெரிய தாம்பூலம் கொடுத்துருக்காரு. எங்கள் அப்பாவோடு என் மகன் வயசுக்கு வந்ததுக்கு சீர் கொடுத்தாங்க அந்த தாம்பூலத்தை.
ம்.
இதை எங்கள் மாமனார் கோலம் மாவு கலக்கிறதுக்கு கொடுக்குறாரு. எப்படி எங்கள் மாமனாருங்கனால ஒன்றும் பேச முடியல. இதே எங்கள் மாமியார் இருந்தால் வாழ் வாழ் கட்டிருக்காங்க. இதை கலக்கிடலாமா?
உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும்.
இதுதான் இந்த கலந்த பாக்கெட் வாங்கினோம்னா நமக்கு இவ்வளோ தொல்லையே இல்லை. ம்
இதுதான் அப்புறம் நம்ம வேணுங்கிறது கலந்துக்கலாம்.
அவங்க கடைக்கு போயிருந்தா கலந்து வச்சுருப்பாங்க. நான் சொன்னால் யார் கேட்குறீங்க? இது கலந்து வச்சுட்டு நான் போட்டு எல்லாத்தையும் கொட்டிட்டேன்.
ம்.
கலந்து சாயங்காலம் போகிறதுக்கு அப்படியே வச்சுக்கலாம், தாம்பழத்தில் இருக்கட்டும்.
சாயங்காலம் போகிறதுக்கு தான் வச்சுக்கிறியா?
ஆ
ம்.
சின்ன சின்ன கப்பு வாங்கிட்டு வந்திருக்கலாம், அழகாக இருந்திருக்கும். அம்மா நானும் வீடு வீடாக போய் கோலம் போட்டுருக்கேன். ம் நான் ரங்கோலி ஆர்டிஸ்ட்டு.
ம்.
உங்கள் அப்பா கோலம்னா புள்ளி வச்சு தானே போடணுங்கிறாரு. ஏண்டா கோலம் போட ஒரு இடம் டேய் கலருடா. ஆடு மாடுலாம் கழுவுறங்கிற கலர் எடுத்துக்கொண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போ தான் தேர்ட் லைன் போயிட்டுருக்கேன். இன்னும் அஞ்சு லைன் மொத்தத்தில்.
ம்.
அம்மா, உங்க போன் நீங்களே திருப்பி வச்சுக்கோங்க, என்கிட்ட திருப்பியும் கேட்க கூடாது.
டாடி பாடுதுட்டா.
ம் புடிங்க டாடி.
ஏங்க
ம் என்ன துணியிலெல்லாம் போட்டு?
அக்கா துணி பாருங்க.
சரி, எல்லா மாட்டுக்கும் பொட்டு வச்சிட்டீங்களா?
ஆஹா,
அப்புறம் ஏன் வந்தீங்க?
கால் கால் வலிக்குது.
ஆ என்ன மாப்பிளா?
ஏங்க
பாருங்க, அங்கே பாருங்க மாடு எப்படி கழுவுறாங்க.
ம்
இந்த மாதிரி கழுவணும்.
டக்குனு முடி போகலாம்.
அங்கே பாருங்க மாமா, மாடு எப்படி கழுவுறாங்கன்னு.
சூப்பராக இருக்குல்ல கோலம்? டக்குனு முடிப்பல, சூப்பராக இருக்கு.
ஆ
ஆ ஆ ஏமாமா காலையிலே போய் சொல்கிறீங்க?
ஐயோ
நிஜமாக தான்.
இல்லை
கோலம் போட்டு முடிக்கிறதுக்குள்ள பன்னெண்டு மணி ஆகி பெருசாயிருச்சு கோலம் கொஞ்சம். ஆ
இல்லை, ஆயா வேலை வைப்பாங்கிறது தானே கோலம் லேட்டாக போட்டுட்டு
ஆமா, நான் கோலம் போடுறதுக்குள்ள எங்க மாமியார் பாத்தீங்கன்னா டிஃபனே செஞ்சு முடிச்சிட்டாங்க.
மாடு கழுவுனாலும் கோலத்தை எவ்வளோ வேக வேகமாக போட மெதுவாக போட்டுட்டு இருக்கிறீங்க.
இல்லடா, ஆமாண்டா, எப்படி கோலத்தை போட்டு முடிச்சிருக்கா.
பொய் சொல்லாதீங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியா பாத்தீங்கன்னா கோலம் போட்டு முடிச்சாச்சு. இந்த மேல இந்த கிரீன் மட்டும் வேற ஏதாவது கொடுத்துருக்கலாம். ஆ இல்ல?
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா கோலம் போட்டு முடிச்சிட்டோம். டயர்டாகி போச்சு. நம்ம வேலையே செய்யாமல் இருந்து காலெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. சின்னதாக போட்டது கொஞ்சம் பெரிய கோலம் ஆயிடுச்சு. பெருசாக தாங்க இருக்கு.
ம்
மாமியார் பார்த்தீங்கன்னா அது அவங்க தான் எங்கள் சின்ன மாமியார். அவங்க பார்த்தீங்கன்னா டெய்லி வாசல்ல அரிசி மாவுல தான் கோலம் போடுவாங்க. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கீழே பாருங்க, உங்களுக்கே தெரியும். டெய்லி வந்து இந்த எறும்பு ரெகுலராக சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் கரெக்டாக வந்து சாப்பிட்டு போயிருது அத்த. டெய்லி அந்த நல்ல மனசு வாய்ஞ்சவங்க அது அவங்க தான். எறும்புகள்லாம் சோறு போடுறாங்க. ஏப்பா அந்த மாடு கழுவுல நாங்க நெல்த்து குத்துதான் அவளா நெல்த்து தான் கண்டுல
தேவதான கண்டுல.
ஏ பாப்பா ஒரே சாணி போட்டு விடுங்க. ஏ இது நல்லா வெள்ளையா தான்டா இருக்குதே. என்ன முடிய பித்திட்டு இருக்க? முட்டிருமா? கொஞ்சம் பெருசா இருக்கணும், கொஞ்சம் பயமா இருக்குதா? ஓ ஓ ஓ என்ன அங்க போனா பின்னாடியே வருவாங்களா?
அந்த பக்கமாக போய் ஊற்று, இப்போ தான் முன்னாடி வரும்.
ஆ
அந்த பக்கமாக போய் ஊற்றுனா முன்னாடி வரும்.
வேண்டாம், நல்லா இருக்கிற மாட்டுக்கு மண்ணு தேய்ச்சி நம்புறேன்.
ஓ ஓ
ஒன்றும் பண்ணல, கதை கூட.
அந்த பக்கம் ஊத்துனா இந்த பக்கம் வர மாட்டேது, இங்க ஊத்துனா நவுந்துட்டு தான் போகுது.
ஆ பேசும்போது உண்மையில தான் பார்க்க.
நம்ம இழுத்துட்டு போகணுமா மாட? அப்ப தண்ணி இருக்கும்போது ஏய் நான் கழுவி விடுறேன், நீ மேல குப்பையை போட்டுட்டு இருக்கிற. ஹோ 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 அதுக்குள்ள
ம் ம் வா வா.
எடுத்துக்க. அமுத்து அமுத்து ரெண்டு வரும். ஆ அங்க அந்த கொஞ்சம் அண்ணன் கம்பு
ம் அப்படியே மூஞ்சி மூஞ்சி அடிக்க அடிக்க.
நத்தம் வச்சு விட்ரு.
ம் ம் ரைட். ஆ போதும் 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 போதும்.
போதும் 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 போதும். அவ்வளவுதான் வேலை. அவ்வளவுதானா? இது ஒண்ணுதானா?
இன்னொன்று இருக்கு.
இன்னொன்று இருக்குதா?
ம்
எத்தனை
ஒன்றும் இல்லை.
உதச்சிரமோ?
உதைக்காது உதைக்காது, மிரளது அவ்வளோ கிளம்ப பயப்பட.
ஹோ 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 அது வேற.
ஓ ஹோ, பொறுமையா வை தம்பி, குத்தாத குத்தாத, குத்தினா அது பயப்படுது.
ஏய் நான் இந்த பக்கம் பொட்டு வைக்க வரேன்.
மெது மெது ஐயா.
கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
ம்
இந்த இந்த கலர் அடிச்சிடறா நல்லா இருக்கும். ரெட் ஒண்ணு ப்ளூ. இதுக்கு நிறைய கலர் வைக்கலாம்னா கொஞ்சம் பயமா இருக்குது.
ஒன்றும் பண்ணாத பாரு, வைங்க. அது முதல்ல வைக்கலாம், பயப்ப.
ரெட் வச்சிடுறா எல்லா பக்கமும்.
அது நம்மள பார்த்து தான் பயப்படுது.
இங்கே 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 வைங்க இங்கே.
இந்த பக்கம் வச்ச மாதிரி இல்லை, அந்த பக்கம் தான். ஒண்ணும் பண்ணல. அங்க ஏய், என்னடா பண்ண குத்திடுச்சுல?
ம்
அப்புறம் எதுக்கு இது பண்ண குத்து? நாங்க மறுபடியும் வீடியோ வீடியோ எடுப்போம். அந்த காலை கழுவி விடு, காலை கழுவி விடு. அங்க கா ஆ
தேய் தேய்
கால் மடங்கிச்சா தெரில.
கால் மடங்கிச்சா வலிக்குதான்னு தெரியல.
ஐயா ஐயா மூட எதிர்க்கு எந்திரி விடு விடு.
வலிக்காது வலிக்காது.
ஆ ஆ ஓஹோ
ஏய் இப்படி இப்படி இப்படி.
ஏய் நீ என்ன இத்தனை ராவடி பண்ற?
இரு இரு இன்னுமா தண்ணியா இப்போ மோந்து ஊற்றி வேறு ரொம்ப பிடிக்காது.
இது மேல செம்ம அழுக்குப்பா.
அதான் ரொம்ப ஊ ஊற வச்சு ஒரு சாணி வேறு காஞ்சி போச்சு.
அந்த பக்கெட் எடுத்து வச்சுட்டாங்க, மொண்டு ஊத்துறேன்.
இன்னும் மோந்து வந்து ஊற்றுங்க போதும். ஒரு சாணி வேறு ஊறல.
அங்க கொண்டு வந்து ஊத்துறதா? அங்க கீழே இறக்குங்க.
ஊற்ற இல்லை நின்று பிடிச்சி பிடிச்சி ஊற்றலாம். ஏய் இல்லை தண்ணி பிடிக்காது பிடிக்காத கம்முற தம்பி பிடிக்காதீங்க.
யாருக்குடா தண்ணி ஊத்துறா? சோப்பு எங்க போப்பியா?
சோப்பு தண்ணி விட்டு தேடிட்டு இருக்கிறீங்க.
சோப்பு காணாம அங்க பாருடா.
மேலே சோப்பு தண்ணி ஆயிடுச்சு பாருங்க.
கிஷோர் நீ என்ன பண்ணிட்டு இருக்க? அங்க இங்கேயும் நின்னுகிட்டு. இவனை பாரு எப்படி ஏமாத்துறான்ட்டு. ஏதோ ஒரு ஒரு காமெடியில பின்னாடி ஒருத்த ஓடுவாங்களா அந்த மாதிரி.
ஏய் கறி பிடிச்சி தண்ணி
ஏய் கை உடைச்சிருவேன்.
தலைவர் தானே
மேல ஒரு சொட்டு தண்ணி பட்டுச்சுனாலும் நீ கோயிலுக்கு கிளம்பி போறப்போ நார் அடிச்சிருவேன். கம்மு கம்முடா.
நாங்கெல்லாம் நனைஞ்சிட்டா நீங்க தலைவர்.
நானும் ஏய் பைத்தியக்காரா, நான் கரைக்கு வேற போ. சரி யா என்னடா பண்றீங்க?
டேய் சண்டை போடாத. டேய் விழுந்தாங்க. டேய் கவனம் கவனம் கவனம்.
ஏய் கம்மன் வர்றா.
அஜித்தா கவனம் விட்டு விட்டு விட்டுற.
ஏய் அப்படியே உட்காரு.
டேய் கவனம் கவனம்.
வேற போட போறேன்.
ஐயோ கடவுளே, மாடு குளிக்குதா மனசு குளிக்குதானே தெரியல.
ஏய்
டேய் கவனம்
ஏய் அடிச்சிருவோம் போ, மாடு தண்ணி போ.
ஏய் மாடுகள் வாங்க உங்களுக்கு என்ன ராவடி பண்ணுமா? தாத்தா கிட்ட கொண்டு வாங்க தாத்தா. மாமா அங்கே போய் வர வந்துட்டாங்க. சரி எங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் சாமி பின்னாடி வாங்க போனா
நனைஞ்சிருச்சுங்க.
அது நல்ல பேரு. அதான் அதான் தெளிச்சு பேரு. அதான் சொல்லிட்டு நான் பேர் ரசாய தெளிச்சு.
இது இல்லையா? ஆ
ஏய் யாரா அருணி?
குணசேகர் தனலட்சுமி.
அதுல கௌசிக்க, அதுல கௌசிக்க, அதுல பாரு மனோஜ்.
அதுலையா?
ஏன் தென்னாச்சியா?
பருவத்து இருக்குது குட்டி.
அந்த குட்டால் தண்ணி கொண்டு
மாட்டு டாக்டர் டவுன் பக்கத்துல வெட்டினரி டாக்டர், இங்க மாட்டு டாக்டர், ஆட்டு டாக்டர். அந்த குட்டிக்கெல்லாம் குழந்தை கத்துற மாதிரி கத்துது பாருங்க குட்டி.
அந்த
குட்டிக்கெல்லாம் ஏத்த குட்டிக்கெல்லாம்
ஆ குட்டிகளை கழுவுல சார், கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்ட்டு கழுவி விட்டுட்டு தான் இருக்கிறீங்க.
அப்புறம் கழுவு கூட வெயில் அடிக்கணும் குட்டால மாட்டேன்.
மாட்டுக்கு சன ஊசி போடுறாங்க அவங்க.
ம்
மாட்டுக்கு சன ஊசி போடுறாங்க. பருவமாயிடுச்சா? இது யாரு பேரு?
இதுல எல்லாரும் பேரும் மிஸ்டேக் ஆயிருக்கு. ஒரே அந்த பக்கம் அம்மா பேரு, இந்த பக்கம் அப்பா பேரு.
அந்த பக்கம்
ஆனா இது தெரியல லெட்ரு.
ஒரு லெட்டர் கூட தெரியல பாப்பா. இப்படி திருப்ப அந்த பக்கம் அங்க ஏதோ தா லாலா தெரியுது.
அடிச்சு அடிச்சு மாடு மேல ஏறிட்டு இருந்துச்சு. காலையில கீழே கிடந்துச்சு. போதும். கொண்டு கட்டிட்டு கட்டிட்டு மாடு விடாத.
ஊசி போட்டாங்க, ஊசி போட்டாங்களா? போடுறாங்களாக்கா? மாசம் மாதத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. அப்ப அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் வரப்ப பால் ரெடி நமக்கு. ஊசி போடுறாங்களா? மாமா போகலையாத்த கோயிலுக்கு?
கிளம்பிட்டு இருக்கிறாரு, தண்ணி ஊத்திக்கிட்டாரு. மாடை கழுவி விட்டுதான்.
எங்க சின்ன மாமனார் பாத்தீங்கன்னா எங்க பெரியவங்களாம் இறந்த பெரியவங்களாம் இருக்காங்க இல்லைங்களா, அந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றதுக்கு போறாங்க.
இவனுங்க எல்லாரும் விட்டுட்டு கோயிலுக்கு போறேன்னா இந்த ஆடு மாடெல்லாம் யாரு தம்பி மேய்க்கிறது?
இன்னைக்கு வந்து எங்களோட பெரியவங்களுக்கு இறந்தவங்களுக்கு, ஏங்க அப்படிதானே,
சரி கம்மி.
ம்
இறந்தவங்களுக்குலாம் சாமி கும்பிடுறாங்க. நாளைக்கு கும்பிடுறவங்களும் கும்பிடுவாங்க, இன்னைக்கு பாதி பேர் கும்பிடுவாங்க. இங்க இருந்து மாடாடுலாம் மேய்க்க யாருனால முடியும்? டேய் உன் பிளான் எனக்கு தெரியும்டா, இங்க இருந்தா இத்தனை மாடையும் மேய்க்கணும், அதுக்கு நம்ம கோயிலுக்கே போலான்னு அவன் பிளான்.
அதுதான் பாரு, தினம் மேய்க்கிறீங்களா?
அப்படியே அக்கறை.
மேய்ச்சிக்கிட்டு இருக்குமா?
நான் ஒரு வாரமா நான் தான் வச்சுட்டு இருக்கேன்.
ஒரு வாரமா மேய்ச்சிக்கிறது சரி நல்லா.
ரெண்டு ஊசி போடுறாங்களா?
என்னங்க? ஆ கோயிலுக்கு போறாங்க. சரி எல்லாம் மாடெல்லாம் கழுவி விடுறதுக்கு
இருக்கு.
இது கழுவி மேய்க்கிறதுக்கு கோயிலுக்கு நாங்கள் வந்து சட்டான் போறீங்களா?
ம்.
ஃபோனு பத்து ஃபோன் அடிச்சிச்சு. ரெஸ்டா?
பத்து போன அட்டன் பண்ணா இல்லையா? நீ கழுவலையா?
நம்ம வெளியே போறோம்ல, வெளியே போற வேலை வந்துருச்சு. உங்க அம்மாவுக்கு பிளவுஸ் தைக்கணும்.
எப்படி ஏறுது பாரு. பயந்துருச்சு அது நாடு மேல தண்ணி ஊத்துனது. இவங்களாம் பாத்தீங்கன்னா எங்க ஊர் பசங்க. நாளைக்கு கருநாளுக்கு பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல போட்டியெல்லாம் வைப்பாங்க. அதுக்கு வந்து அமௌண்ட் கலெக்ஷன் பண்ண வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் நல்லா பெரிய பெரிய பாத்திரமா தருவாங்க நாளைக்கு.
ஏய், அவன் யூடியூபர் சொல்லிருப்பல.
ஆஹ் இவன் ஒரு பெரிய யூடியூபர்.
யூடியூபர்
இவன் ஒரு டான்ஸ் ஸ்டெப் போட்டானா அப்படி இருக்கும். இல்ல தம்பி,
யூடியூப் பேர் சொல்லிடு.
யூடியூப் தமிழ் பெல்.
ஆ, தமிழ் பெல்.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்புறம் வாழை மொட்டைன்னு ஒரு டீம் யார் அது?
வாழை மிட்டாய் பசங்க எல்லாருமே தான். வாழை மிட்டாய்.
வாழை மொட்டையோட காமெடி பார்த்துட்டு நல்லா தான் இருக்கு. வாழை மொட்டை பாய்ஸா
ஆ, வாழை மிட்டாய் பாய்.
பண்ணுங்க எல்லாரும் சேர்ந்து. அடுத்த வருஷம் யார்ட்டையும் நீங்க காசு வாங்க தேவையில்ல, நீங்களே பண்ணிடலாம்.
சரிக்கா.
சரி தம்பி, நல்லா பெரிய பெரிய பிரைஸா வாங்க.
சரி, ஓகே ஓகே. ஆ ஆ சரிப்பா.
டேய், நாங்க அங்க வரதுக்கு தான் ஊர்ல இருந்தே வந்திருக்கோம்.
ஆ
சரி, பிரைஸ் இல்லைன்னு சொல்லாம பிள்ளைங்களுக்கு பென்சிலாச்சும் வாங்கி கொடுங்க. பொக்குன்னு போயிருவாங்க பிள்ளைங்களா. ஆ ஆ இல்ல பொக்குன்னு போயிருவாங்களா? ஆ சரி, டாடா, போயிட்டு வாங்களா.
ஆ சரி.
ம்.